தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் RTE அப்ளை பண்ணுறதுக்கான அஃபிஷியல் வெப்சைட் ஓப்பன் ஆகியிருக்குது. இந்த வெப்சைட்டில் என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் சொல்லியிருக்காங்கன்றதை தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூகுளில் ஆர்டிஇன்னு டைப் பண்ணிவிட்டு சர்ச் பண்ணிக்கோங்க. ஆர்டிஇக்கான வெப்சைட் லிங்க் tnschools.government.in இந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டில் RTE admission 2024-25ன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது பக்கத்தில் அப்ளைன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நியூ வெப்சைட் ஒன்று ஓப்பன் ஆகும். இந்த வெப்சைட்டில் வியூ ஸ்கூல் லிஸ்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள் டாப்பில். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா எந்தெந்த ஸ்கூல் எந்தெந்த மாவட்டத்தில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். எகைன் ஹோம் பேஜில் அப்ளிகேஷன் ஸ்டார்ட் டேட் 22 ஏப்ரல் 2024. நேரம் பார்த்தீங்கன்னா 1 மணிலேருந்து அப்ளிகேஷன் போட ஆரம்பிச்சிடலாம். அதனால் மதியம் 1 மணிக்கு தான் அப்ளிகேஷன் போடுறதுக்கான லிங்க் ஓப்பன் ஆகும். அப்ளிகேஷன் அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் என்னென்ன குவாலிஃபிகேஷன் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கலாம். அதற்கு மோர் டீட்டெயில்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். உங்களுடைய குழந்தைய RTE ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய குழந்தையுடைய ரீசெண்டாக எடுக்கப்பட்ட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, உங்கள் குழந்தையுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா அதோடைய சைஸு கொடுத்துருக்குறாங்க. வித்து 150 பிக்சல், ஹைட் 175 பிக்சல். மேலும் இமேஜோடைய சைஸ் பார்த்தீங்கன்னா 100 கேபிக்குள்ளே இருக்கணும். இது எப்படி கன்வெர்ட் பண்ணுறதுன்றதை இந்த வீடியோடைய கடைசியில் சொல்கிறேன். குழந்தை பிறந்ததற்கு பிறப்புச் சான்றிதழ் கண்டிப்பாக வைக்கணும். பிறப்புச் சான்றிதழ் எப்படி ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணுறதுன்றதையும், பர்த் சர்டிஃபிகேட்டோடைய சைஸ் வந்து 1 MBக்குள்ளே இருக்கணும். எப்படி இமேஜோடைய சைஸை குறைக்கிறதுன்றதையும் இந்த வீடியோடைய கடைசியில் சொல்கிறேன். மறக்காமல் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். குழந்தையுடைய பெற்றோர் அல்லது பாதுகாவலருடைய ஆதாரத்திற்கு ஏதாவது ஒரு கவர்மெண்ட் அடையாள அட்டை ஒன்று வச்சுருக்கணும். அதையும் ஸ்கேன் பண்ணி 1 MBக்குள்ளே சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய குழந்தை வசிக்கக்கூடிய இடத்திற்கு ஆதாரமாக குடும்ப அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை, ஆதார் அட்டை, ஓட்டுநர் உரிமம், வங்கி பாஸ் புத்தகம், பேன் அட்டை. மேலும் உங்களுடைய குழந்தை வசிக்கக்கூடிய இடத்திற்கும் தனியார் பள்ளிக்கும் இடைப்பட்ட தூரம் பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் ரேடியஸ்க்குள்ளே நீங்கள் வசிக்கிற மாதிரி இருக்கணும். அதற்கான சான்றிதழை நீங்கள் விஓ கிட்ட, விஓ ஆஃபீஸில் போய் கேட்டிங்கன்னா அவர் எழுதி கொடுத்துருவாரு. அடுத்தது எந்த வகையின் கீழ் விண்ணப்பிக்க இருக்கிறீர்கள் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அதில் வீக்கர் செக்ஷனை பொறுத்த வரைக்கும் வருமான சர்டிஃபிகேட் நீங்கள் கண்டிப்பாக எடுத்தே ஆகணும். வருமான சர்டிஃபிகேட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணதுக்கப்புறம் நேராக விஓஓ, ஆர்ஐ, டிடி, தாசில்தாரை பார்த்து உடனே வாங்குங்க. ஒருவேளை நீங்கள் இவங்களை பார்க்காம விட்டுட்டீங்கன்னா அவங்க 2 லட்சத்துக்கும் மேலே வருமானத்தை போட்டுட்டாங்கன்னா உங்களால் சர்டிஃபிகேட்டை மறுபடியும் எடுக்க முடியாது. ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை தான் வருமான சர்டிஃபிகேட் எடுக்க முடியும். அதனால் வருமான சர்டிஃபிகேட் அப்ளை பண்ண உடனே நீங்கள் விஓஓ, ஆர்ஐயை பார்த்து உடனே வாங்க முயற்சி பண்ணுங்கள்.
ஜாதி சான்றிதழ் ரீசெண்டாக வாங்கின மாதிரி கேட்குறாங்க. அதனால் ஜாதி சர்டிஃபிகேட்டை ஆன்லைனில் அப்ளை பண்ணி வாங்கி வச்சுருங்க. ஜாதி சர்டிஃபிகேட்டை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு வேலிடிட்டியும் கிடையாது. எப்போ எடுத்திருந்தாலும் அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஆனாலும் இந்த RTE ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு புதுசாக ஜாதி சர்டிஃபிகேட் எடுக்க சொல்கிறாங்க. அதனால் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து யாருக்கெல்லாம் முன்னுரிமைன்றதை தெரிஞ்சுக்கலாம். மாற்றுத்திறனாளிகள், ஹெச்ஐவியால் பாதிக்கப்பட்டவர்கள், திருநங்கையுடைய குழந்தைகள், துப்புரவு பணியாளராக பணி செய்யக்கூடிய அவர்களுடைய குழந்தைகள், இவர்களுக்கெல்லாம் முன்னுரிமை அளிக்கப்படுகிறது. மேலும் எந்தெந்த சான்றிதழ்லாம் எந்தெந்த அதிகாரிகள்கிட்ட வாங்கணுன்றதையும் தெரிஞ்சுக்கலாம். வருமான சான்றிதழை பொறுத்த வரைக்கும் தாலுகா ஆஃபீஸில் தாசில்தார், ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் மூலயமா வாங்கிக்கணும். ஜாதி சர்டிஃபிகேட்டை பொறுத்த வரைக்கும் பிசி, எம்பிசியை பொறுத்த வரைக்கும் ஜோனல் டெப்டி தாசில்தார் அவர்கிட்ட நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்கிக்கணும். ஜாதி சான்றிதழ் ஆதி திராவிடருக்கு தாசில்தார்கிட்ட நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கணும். ஜாதி சான்றிதழ் எஸ்டி ஷெட்யூல்டு ட்ரைப்ஸுக்கு வாங்குற மாதிரி இருந்தீங்கன்னா ஆர்டிஓ, சப் கலெக்டர் இவங்க கிட்ட நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுருக்கணும். மாற்றுத்திறனாளி சான்றிதழ் வாங்குவதற்கு மாற்றுத்திறனாளி நல அலுவலர் அந்த டிபார்ட்மெண்ட் மூலயமா நீங்கள் சர்டிஃபிகேட்டை வாங்கி வைக்கணும். ஹெச்ஐவியால் பாதிக்கப்பட்ட மற்றும் திருநங்கைகளுக்கான சான்றிதழ்களை ஹெல்த் டிபார்ட்மெண்ட் மூலயமாக மருத்துவ அலுவலர்கிட்ட சான்றிதழ் வாங்கி வச்சுருக்கணும். துப்புரவு பணியாளர்களாக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அவங்க நகராட்சி மாநகராட்சி ஆணையர்கிட்டையும், பேரூராட்சி பகுதியாக இருந்தால் செயல் அலுவலர்கிட்டையும், ஊராட்சியாக இருந்தால் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கிட்டையும் நீங்கள் சான்றிதழ் வாங்கி வச்சிருக்கணும். அரசு துறையில் துப்புரவு பணி இல்லாத மற்ற துப்புரவு பணியாளர்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அல்லது டிஆர்ஓ மாவட்ட வருவாய் அலுவலர் இவங்க கிட்ட நீங்கள் சான்றிதழ் வாங்கி வச்சுக்கணும். இந்த ஸ்பெஷல் கேட்டகரியில் உள்ள குழந்தைகளுக்கு கண்டிப்பாக தனியார் பள்ளிகளில் 25% இடஒதுக்கீடுல கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சீட்டு கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் குழந்தையுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவுடைய இமேஜை எப்படி கன்வெர்ட் பண்ணுறதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். உங்கள் குழந்தையுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவில் ரைட் கிளிக் பண்ணிவிட்டு எடிட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா பெயிண்டில் ஓப்பன் ஆகிடும். ஸோ உங்கள் குழந்தையுடைய ஃபேஸை மட்டும் கவர் பண்ணுறதுக்கு, மற்ற பகுதியில் நீக்கிறதுக்கு செலெக்ஷன்ற ஐக்கானை மட்டும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது எந்தெந்த பகுதி வேணுமோ அதை மட்டும் செலக்ட் பண்ணிவிட்டு டாப்பில் க்ராப்புன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி க்ராப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய குழந்தையுடைய சைஸ் வந்து கீழே தெரிஞ்சுக்கலாம். 100 கேபிக்குள்ளே இருக்கிற மாதிரி இமேஜை குறைக்கணும். சேவ்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி எகைன் உங்களுடைய குழந்தையுடைய இமேஜோடைய சைஸை தெரிஞ்சுக்கோங்க. ஒருவேளை இமேஜோடைய சைஸ் 100 கேபிக்கு மேலே இருந்ததுன்னா மெனு பாரில் ரீசைஸ்ன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ரீசைஸ் ஆப்ஷன்ஸில் பிக்சல்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா மெயின்டைன் ஆஸ்பெக்ட் ரேஷியோன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் டிக் மார்க்கை எடுத்து விட்டுட்டு பாஸ்போர்ட் சைஸோடைய ஹைட்டையும் வித்தையும் அவங்க வெப்சைட்லேயே கொடுத்துருப்பாங்க. ஹரிசாண்டலில் 150உம் வெர்டிக்கலில் 175உம் டைப் பண்ணிவிட்டு ஓகேன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிட்டால் உங்கள் குழந்தையோடைய இமேஜ் சைஸ் கரெக்டாக கன்வெர்ட் ஆகி சேவ் ஆகிரும். அதை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இமேஜோடைய சைஸ் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருந்ததுன்னா ரீசைஸ்ன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை மறுபடியும் கிளிக் பண்ணிவிட்டு பர்சன்டேஜ் இருக்குது பாருங்கள், அதில் ஹரிசாண்டலில் 90ன்னு கொடுத்து சேவ் பண்ணிகிட்டே வாங்க. ஒவ்வொரு முறையும் ரீசைஸில் 19 கொடுத்துட்டு ஓகே கொடுத்துட்டு ஒரு ஒரு முறையும் சேவ் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா இமேஜோடைய சைஸ் குறைஞ்சிக்கிட்டே வரும். 100 கேபிக்குள்ளே வந்துருச்சுன்னா நீங்கள் அந்த இமேஜை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, அப்லோட் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் குழந்தையுடைய பர்த் சர்டிஃபிகேட்டை ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணுறதுக்கு பர்த் அண்ட் டெத்து வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வெப்சைட்டில் குழந்தையுடைய பாலினத்தை தேர்வு பண்ணிவிட்டு, குழந்தை பிறந்த மாவட்டத்தையும் தேர்வு பண்ணிவிட்டு, குழந்தை எந்த ஹாஸ்பிட்டலில் பிறந்ததோ அந்த மருத்துவமனையை தேர்வு பண்ணிவிட்டு குழந்தை பிறந்த தேதியையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து கான்டாக்ட் டீட்டெயில்ஸில் கைபேசி எண்ணை பதிவு பண்ணிவிட்டு கிளிக்குன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா ஓடிபியை ஷோ ஆகும். அந்த ஓடிபியை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து கேப்சாவையும் வெரிஃபை பண்ணிவிட்டு வியூன்ற ஆப்ஷனை மட்டும் கிளிக் பண்ணிக்கோங்க. குழந்தையுடைய பிறப்புச் சான்றிதழ் கீழே ஷோ ஆகும். அந்த பர்த் சர்டிஃபிகேட்டை நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பருக்கு கீழே உள்ள ஆப்ஷன் மூலயமா கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்கள் குழந்தை பிறந்ததற்கான பிறப்புச் சான்றிதழில் ஏதேனும் தவறுகள் இருந்தால் உடனே அதை சரி பண்ணிக்கோங்க. பிறப்புச் சான்றிதழில் கீழே ஸ்க்ரால் பண்ணி வந்தீங்கன்னா கொஷின் மார்க் இருக்கும். இதை வெரிஃபிகேஷன் டிக் மார்க் எப்படி விழுவுறதுன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு சேவ் பண்ணிக்கோங்க. உங்கள் கம்ப்யூட்டரில் சேவ் பண்ண பர்த் சர்டிஃபிகேட்டில் ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா ஓப்பன் அடோப் வித் ரீடர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அடோப் ரீடரில் ஓப்பன் பண்ணிங்கன்னா தான் அந்த வெரிஃபிகேஷன் டிக் மார்க் விழுகும். மொபைலில் ஓப்பன் பண்ணிங்கன்னா வெரிஃபிகேஷன் டிக் விழுகாது. அதனால் கம்ப்யூட்டரில் அடோப் ரீடரில் ஓப்பன் பண்ணிவிட்டு ஸ்க்ரால் பண்ணி கீழே வந்தீங்கன்னா கொஷின் மார்க் இருக்கும். அந்த கொஷின் மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க.
கொஸ்டின் மார்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா
நியூ டயலாக் பாக்ஸ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதில் சிக்னேச்சர் ப்ராப்பர்ட்டிஸை கிளிக் பண்ணிவிட்டு ஷோ சிக்னேச்சர் சர்டிஃபிகேட்டில் ட்ரஸ்ட்டுன்ற ஆப்ஷனில் ஆட் ட்ரஸ்ட் சர்டிஃபிகேட் மூலயமா எல்லாத்தையும் டிக் மார்க் கொடுத்துட்டு ஓகேன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி க்ளோஸ் பண்ணிவிட்டு வேலிடேட் சிக்னேச்சர்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா டிக் மார்க் விழுகிறோம். இதை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து 1 MBக்குள்ளே சேவ் பண்ணி வச்சுக்கோங்க.
அடுத்த வீடியோவில்
RTE ஸ்கீமுக்கு எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுன்றதை தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் way2tamilan இசேவை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.